ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரோஹித் சர்மாவுக்கு அடித்த ஜாக்பாட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மேலாக தொடர்ந்து சொதப்பி வந்த ரோஹித் சர்மா இனி வரும் காலங்கள்ல அவருக்கு ஓய்வு கொடுக்கலாம், கேப்டன் பதவி வேண்டாம், வேற யாரையாவது மாத்துங்க அப்படின்னு பல கண்டனங்கள் எழுந்த நிலையில பிசிசிஐ பாத்தீங்கன்னா திரும்பவும் ரோஹித் சர்மாவுக்கு கேப்டன் பதவியை கொடுத்திருக்காங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த வேர்ல்டு கப் தொடர்ல ஃபைனல் வரைக்கும் அழைச்சிட்டு போனாரு ரோஹித் சர்மா. அது மட்டும் இல்லாமல் டி டுவெண்ட்டி தொடரை கேப்டனா இருந்து வாங்கி கொடுத்திருக்காரு. ஆனா இந்த ஒரு வருடமா டெஸ்ட்ல தான் ரோஹித் சர்மா தொடர்ந்து சொதப்பிக்கிட்டு வராரு. ஒரு நாள் தொடர்ல டி டுவெண்ட்டில ரொம்பவே சிறப்பா தான் விளையாண்டுட்டு இருக்காரு. டி டுவெண்ட்டி தொடர்ல இருந்து ஓய்வு அறிவிச்சதுனால ஒரு நாள் தொடர்ல மட்டும்தான் இப்ப கவனம் செலுத்தக்கூடிய நிலைமையில இருக்காரு. அந்த ஒரு நாள் தொடர்லயும் நல்ல திறமையா தான் விளையாண்டுட்டு வராரு அப்படிங்கிறதுனாலையும் அவருக்கு இந்த சாம்பியன் டிராபி தொடர்லயே கேப்டன் பதவியை கொடுக்க பிசிசிஐ முடிவெடுத்திருக்கிறது. அவர் தலைமையிலேயே இந்திய அணி போகட்டும், ஏன்னா அவரு ஒரு நாள் தொடர்ல அவருடைய சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துவாரு, ஒரு கேப்டன்ஷிப்பை வெளிப்படுத்துவார் அப்படிங்கிறதுனால ரோஹித் சர்மா தலைமையிலேயே இந்திய அணியை அனுப்ப பிசிசிஐ முடிவெடுத்திருக்கிறது. இதற்கு கௌதம் கம்பீர் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தும் இருக்காரு. ஏன்னா சமீப காலமா ரோஹித் சர்மாவால எதையும் சுயமா சிந்திக்க முடியல, ஒரு டீமை வழிநடத்த ரோஹித் சர்மா தொடர்ந்து தவறி கொண்டு இருக்காரு. அவரை வச்சு வேண்டாம் அப்படின்னு கம்பீர் எவ்வளவு போராடி பார்த்திருக்காராம். ஆனா பிசிசிஐ திட்டவட்டமா சொல்லியிருக்காங்க, இந்த சாம்பியன் டிராஃபியை நாங்க ரோஹித் சர்மா தலைமையில தான் அனுப்ப இருக்கோம். ஏன்னா ரோஹித் சர்மா கேப்டன்ஷிப்ல ஒன் டேல நல்லா திறமையா தான் சிறந்து விளங்குறாரு அப்படின்னு பிசிசிஐ திட்டவட்டமா சொல்லியிருக்கு. இதனால இந்திய அணிக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு பாதிப்பா தான் தற்போது பார்க்கப்படுகிறது. கம்பீரும் அப்படிதான் நினைக்கிறாரு. இதனால இந்திய அணி சாம்பியன் டிராபியை வெல்லுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இது போன்ற கிரிக்கெட் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.